பிரியமானவர்களே நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கிறீங்களா ஆண்டவர் உங்களோட பேசிக்கிட்டே இருக்கும்போது நீங்க நல்லா தானே இருக்கணும் ஒன்னும் சோர்ந்து போகாதங்க இயேசுவை உறுதியாக பற்றி கொள்ளுங்க அவர் அற்புதம் செய்து உங்களை ஆச்சரியமா நடத்துவாரு இன்றைக்கி எதை குறித்து பயப்படுறீங்களோ அதில் ஒரு புதிய காரியம் உங்களுக்கு நடக்க போகிறது சரியா இந்த பட்டணத்தை பார்த்திங்களா இயர்சனம் பட்டணத்தினுடைய இன்னொரு பகுதி ஒரு சமயத்தில் இந்த பட்டணம் இடிக்கப்பட்டு ஒன்றுமே இல்லாமல் தரைமட்டமாகி போனது கிபி எழுபதில் ரோமருடைய படைகள் வந்து சூண்டு எல்லாத்தையும் இழந்துட்டு ஆனால் இப்போ மறுபடியும் புதிதாக்கப்பட்டு இவ்வளோ கம்பீரமாக பட்டணம் எழும இன்னைக்கு பார்த்திங்களா அப்போ முந்தின அந்த அழிவை மாற்றி ஒரு புதிதாக்குதலை ஆண்டவர் உண்டாக்குகிறவர் வெளிப்படுத்தின் விசேஷம் இருபத்தோரு அதிகாரம் ஐந்தாம் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் தான் சொல்றார் என் மகனே மகளே நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் எல்லாம் போச்சு குடும்பமே இடிஞ்சு போச்சு வாழ்க்கையே இடிஞ்சு போச்சு பிசினஸே முடிஞ்சு போச்சு புலியுமே முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் இனி எழும முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த பட்டணம் ஒரு சமயம் அப்படிதான் இருந்துச்சு இடிந்து நொறுங்கி எல்லாத்தையும் இழந்து பட்டணத்தில் ஜனங்களே இருக்க முடியாம போயிட்டாங்க இந்த நாளில் இந்த பட்டணம் எப்படி கம்பீரமா எழுமி நிற்கிட்டு பாத்தீங்களா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் இந்த தேசத்தில் சிறுவீலரே இல்லை யூதர்களே இல்லை இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிட்டாங்க சிதறடிக்கப்பட்டாங்க ஆனா இன்றைக்கு மறுபடியும் புதிதாக்கப்பட்டு இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே மாதம் பதினாலாம் தேதி இந்த தேசம் மறுபடியும் சுதந்திரம் அடைந்து இந்த தேசம் எழும்பி இருக்கிறது பார்த்தீங்களா புதிதாக்குதல் இதுவே ஒரு பெரிய சாட்சி உங்க வாழ்க்கையில கூட இனி அவ்வளவுதான் ஒண்ணுமே முடியாதுன்னு நினைக்கிறீங்களா ஆண்டவர் புதிதாக்குவார் சகலத்தையும் புதிதாக்குவன்னு சொல்றாரு எதை குறித்து கலங்குறீங்களோ அது புதிதாய் மாறும் கணவருடைய வாழ்க்கை பிள்ளைகளுடைய வாழ்க்கை உங்க வாழ்க்கை உங்களுடைய ஊழியம் உங்களுடைய பிசினஸ் எல்லாவற்றையும் கத்தர் புதிதாக்கி உங்களை ஆசீர்வதித்த மகிழ பண்ணுவார் நம்முடைய வாழ்க்கையில இந்த புதிதாக்குதலை கொடுப்பதற்கு தான் சிலுவையில் அங்கதான் மலை இந்த பகுதியில தான் இருக்கிறது இயேசு சிலுவை மறித்த மலை அங்கதான் ரத்த சிந்தி மறித்து பலி செலுத்தி நம்முடைய வாழ்க்கையை புதிதாக அர்ப்பணித்துக் கொண்டார் அங்கதான் இயேசு உயிர் தெரிந்த இடமும் இருக்கிறது புதிதாக்குதல் மறைத்த இயேசு புதிய ஒரு சரீரத்தோட உயிர்த்தெழுந்தார்ல உங்க வாழ்க்கையில புதிதாக்குதல் நடக்கும் இன்றைக்கு விசுவாசிங்க விசுவாசத்தோட இரு கை வச்சு என் வாழ்க்கையில ஒரு புதிதாக்குதலை கட்டளை இடுங்க ஆண்டு உரேன்னு கேளுங்க ஆண்டு உரே இந்த மகன் இந்த மகள் வாரத்தோட கண்ணீரோட செபிக்கிறாங்கப்பா நிறைய பாதிப்புகள் நான் சகலத்தை புதிதாக்குவேன்னு சொன்னீங்களே இப்பொழுதே ஒரு புதி தாக்குதல் அவருடைய வாழ்க்கையிலே உண்டாகட்டும் புதிய ஆரம்பத்தை காணட்டும் புதிய ஆசிர்வாதத்தை காணட்டும் அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன்